ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஆராதனை வேளையில கர்த்தரை நானும் நீங்களும் ஸ்தோத்தரிக்கும்படியாக இருக்கிறோம். அவருடைய பாதத்துல நானும் நீங்களும் நன்றி சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். ஆமாவா இல்லைங்களா? ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்குமே தெரிந்த பாடல், ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஸ்தோத்தரிக்கும் போது அறகுறையா நம்ம ஸ்தோத்தரிக்க கூடாது. ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம் எப்படி இருக்கணும்? நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரணும். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் கடந்த வாரங்கள் முழுவதும் நம்மளை பாதுகாத்தார். ஆமாவா இல்லைங்களா? எத்தனை தீமையிலிருந்து ஆண்டவர் நம்மளை விலக்கி காத்தாரு, எத்தனை தேவைகளை நமக்கு சந்திச்சாரு. ஆமாவா இல்லைங்களா? அதுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்கும்படியாக இருக்கிறோம். நாம் சேர்ந்து அந்த பாடலை கரங்களை தட்டி உற்சாகமாக அந்த பாடலை பாடி அவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா?
என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். என் கர்த்தர் செய்த நன்மையாவும் எண்ணி முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்தீரே, முழு மனதாய்
ஸ்தோத்தரிப்பேன் நான்.
தாழ்வில் என்னை கண்ணோக்கி பார்த்து தயவாய் கரம் பிடித்து தூக்கினீர்.
தாழ்வில் என்னை கண்ணோக்கி பார்த்து தயவாய் கரம் பிடித்து தூக்கினீர்.
எட்டாத உயரத்திலே உட்கார வைத்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
எட்டாத உயரத்திலே உட்கார வைத்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா,
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன்
நான். ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா.
முழு மனதாய்
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன்.
ஆமென் அப்பா.
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
செய்தீரே. என்னை என்றும் கைவிடாத நேசர் இயேசு நீர்தானையா.
என்னை என்றும் கைவிடாத நேசர் இயேசு நீர்தானையா.
என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே. முழு மனதாய் போன வாரம் முழுவதும் நம்மளை மறக்காத தேவன்.
ஸ்தோத்தரிப்பேன். என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே. முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா,
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா,
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
என்னை என்றும் நன்மை நடத்தும் மேய்ப்பர் நீர்தானையா.
என்னை என்றும் நல்மேய்ச்சல் நடத்தும் மேய்ப்பர் நீர்தானையா.
நன்மை கிருபை என்றும் பின்தொடர செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
நன்மை கிருபை என்றும் பின்தொடர செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேனா. ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா, ஸ்தோத்தரிப்பேனா.
முழு மனதாய்
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில்
செய்தீரே. முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
எண்ணில்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன்
நல்ல கரங்களை தட்டி ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? அப்படியே கண்களை மூடி, எல்லாரும் கண்களை மூடி, கடந்த வாரங்களில ஆண்டவர் உங்களை எப்படியெல்லாம் அவர் நடத்தியிருப்பார் கொஞ்சம் நம்ம சிந்தித்ததுல நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? கடந்த வாரங்கள் முழுவதிலும் திங்கட்கிழமை தொடங்கி நேற்றைய தினம் வரைக்கும் ஆண்டவர் நம்மளை எப்படியெல்லாம் நடத்தினார் நினைச்ச ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அப்படியே நம்ம மௌனமா உட்கார வேணாம். திங்கட்கிழமை உங்களுக்கு ஆண்டவர் எத்தனை அற்புதத்தை செஞ்சார். திங்கட்கிழமை உங்களை 3 வேளை ஆண்டவர் நல்ல முறையில போஷித்தாரு. திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல ட்ரெஸ் ஆண்டவர் தந்தாரு. திங்கட்கிழமை உங்க வாகனத்துக்கு பெட்ரோல் ஊத்தும்படியாக கூட ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்தார். நீங்க வாகனத்துல போகும்போதும் கூட ஆண்டவர் உங்களை பாதுகாத்தார். திங்கட்கிழமை எத்தனையோ பண தேவைக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த பண தேவையை கூட ஆண்டவர் சந்திச்சார். நிறைய எதிர்பார்ப்பு திங்கட்கிழமை உங்களுக்குள்ள இருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றினார். அதே போல செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, நேற்றைய தினம் வரைக்கும் ஆண்டவர் உங்களை 3 வேளை போஷித்து இந்த 6 நாட்களிலும் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸை உங்களுக்கு உடுத்தி, நீங்க போகிற எல்லா பிரயாணத்துல கர்த்தர் கூட இருந்து நடத்தி நல்ல சம்பளம் வாங்குறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாரு. அந்த பலனை உங்களுக்குள்ள தந்தாரு. எத்தனை குறைவு இருந்தாலும் அப்பா அந்த குறைவை எல்லாம் மாற்றி ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கு நல்ல சௌக்கியத்தை, நிறைவை ஆண்டவர் நமக்கு தந்தாரே. நம்முடைய தேவன் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ நல்லவர். நீர் எனக்கு நல்லவர் ஆண்டவரே, நீர் எனக்கு நல்லவர். என்னுடைய வாழ்க்கையில எத்தனை நன்மைகளை நீங்க செய்தீங்க ஆண்டவரே. வெக்கப்பட்ட இடங்களில் என்னை தலை நிமிர செய்தீரே, என்னுடைய வெக்கங்களை மாற்றினீரே, என்னை நீர் உயர்த்தினீரே. என்னுடைய வாக்குத்தத்த வசனத்தின்படியாக கூட நீங்க போன வாரம் முழுவதும் நீங்க என்னை நடத்தினீங்களே. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி அந்த வாக்கு தத்தத்திலையும் கூட போன வாரத்திலையும் கூட எனக்கு நீங்க அற்புதத்தை நீங்க செஞ்சீங்களே. நல்ல ஊழிய செய்யக்கூடிய பலனை தந்தீங்களே, ஓட உதவி செய்தீங்களே, படிக்கிறதுக்கு உதவி செஞ்சீங்களே, நல்ல முறையில எக்ஸாம் எழுதுறதுக்கு எனக்கு உதவி செய்தீரே. நான் வாகனத்துல போகும்போதெல்லாம் என் கூடவே இருந்தீங்களே. நான் ஆண்டவரே வண்டி ஓட்டிட்டு போகும்போதெல்லாம் என் பின்னாடி உட்கார்ந்துட்டு வந்தீங்களே. என் வலது புறம், என் இடது புறம், என் முன்னாடி, என் பின்னாடி எல்லாவற்றிலும் உம்முடைய பணிவிட செய்கிற தூதர்களை கொண்டு பாதுகாத்தீரே. நான் தனிமையில நான் நடந்து போனாலும் என் நிழலா நீ என் கூடவே வந்தீங்களே அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ கஷ்டம், எத்தனையோ கண்ணீர், எத்தனையோ பிரச்சனை இருந்த போதிலும் எல்லாத்தையும் விட நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லி என்ன தைரியப்படுத்தினீங்களே.
நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் ஆண்டவரே எங்களை கைவிடாத நேசர் ஆண்டவரே இயேசு நீர்தான் ஐயா. ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்க. எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லுங்க. போன வாரம் முழுவதும் எனக்கு நீங்க நன்மை செஞ்சீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
போன வாரம் முழுவதும் எங்களுக்கு நன்மை செய்தீரே. Thank you Lord. நன்றி அப்பா.
என்னை என்றும் கைவிடாத நேசர் இயேசு நீர்தான் ஐயா.
என்று இயேசு நீர்தான் ஐயா.
என்னை என்றும் கைவிடாத நேசர் இயேசு நீர்தான் ஐயா.
என்னை என்றோ ஆமென். இயேசு
என்னை என் மரம் மறவாமல் நினைத்தீரே.
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவர் முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே மறுபடியுமாக சொல்லுவோமா? என்னை மறவாமல் என் நினைவாயிருப்பவரே முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான், ஸ்தோத்தரிப்பேன் நான். என்னெல்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே,
முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
என்னெல்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்தீரே, முழு மனதாய் ஸ்தோத்தரிப்பேன் நான்.
நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து இன்னொரு பாடலை பாடி, ஆண்டவரே இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன். எத்தனை பேர் இந்த பாடல் கேட்டிருக்கிறீங்க? ரொம்ப ஒரு அருமையான ஒரு பாடல். நான் முதல் முதல்ல இந்த பாடல் கேட்கும்போது ஆண்டவர் அதிகமா என்னோடு பேசினார். ஒவ்வொரு வரிகளுமே அதிகமா என்னை டச் பண்ணுச்சு. ஹல்லேலூயா. எத்தனையோ குயவன் கையில நாம் வனையும் போது நாம் கெட்டு போயிருந்திருக்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு மண்பாண்டம் வச்சிருக்கிறோம்னு வைங்களேன், அது உடஞ்சிருச்சுன்னா ஒட்ட வைக்க முடியுங்களா? முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம்? அதை நேரா எடுத்து போய் டஸ்ட்பின்ல போட்டுருவோம், அவ்வளவுதான், அது யூஸ் இல்லைன்னு சொல்லி. ஆனா குயவன் அப்படி கிடையாது. மறுபடியும் அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க? பிசைந்து நல்ல ஒரு சேப் வர வரைக்கும், நல்ல ஒரு வடிவம் வர வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மண்பாண்டத்தை செய்வாங்க. ஆமாவா இல்லைங்களா? இன்னைக்கும் நம்ம எத்தனையோ முறை அவருடைய பார்வையில அவருடைய கையில நம்ம என்ன பண்ணியிருப்போம்? சில வேளையில பாவம் செய்யும் போது கெட்டு போயிருந்திருப்போம். ஆமாவா இல்லைங்களா? ஆனா குயவன் அப்படி நம்மளை பார்க்கறது இல்லை. மறுபடியும் அதை எடுத்து அவர் என்ன பண்றாரு? பிசைந்து நல்ல ஒரு மண்பாண்டத்தை செய்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு சில வேளை நம்ம கெட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா வேதவசனம் சொல்லப்படி, இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில இருக்கிறீங்க. நம்மெல்லாம் யார் கையில இருக்கிறோங்க? அவருடைய கையில, குயவன் கையில இருக்கிறோம். பக்கத்துல இருக்கிறவங்க கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, நீங்கெல்லாம் யார் கையில இருக்கிறீங்க தெரியுமா? குயவன் கையில இருக்கிறீங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய கையில இருக்கிறோம். அப்படிப்பட்டவர் ஒரு வாக்கு சொல்றாரு, என்ன தெரியுங்களா? இது நான் உன்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க. அவருடைய கையில இருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன்னு சொல்றாரு. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த ஆராதனை வேளையில உடைந்த உள்ளத்தோடு நான் வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க கரங்களை நல்லா உயர்த்துங்க. அப்பா உங்க கரங்களை பாக்குறாரு. இன்னைக்கு என்ன காரியத்துல நீங்க உடைஞ்சு வந்திருந்தாலும் இந்த ஆராதனையை விட்டு நீங்க திரும்பி போகும்போது ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஒரு சமாதானத்தை கர்த்தர் தரும்படியாக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய உடைந்த மனதை வந்து யார் எந்த மனுஷனாலும் என்ன பண்ண முடியாதுங்க, ஒட்ட வைக்கவே முடியாது. ஒரு பாத்திரம், ஒரு மண்பாண்டமே விழுந்து அது உடைஞ்சாலும் அது ரெண்டா போனாலும் நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, அதை ஒட்ட வைக்க முடியாது. ஆமாவா இல்லைங்களா? எத்தனைதான் பேஸ்ட் போட்டு ஒட்டுனாலும் அது சரியா நிக்காது, தங்காது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தை யார் பார்க்கிறாரு தெரியுங்களா? நம்ம அப்பா பார்க்கிறாரு. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம உடைந்த மனதை அந்த மனுஷனும் பார்க்க முடியாது. ஆண்டவர் அதனாலதான் சொல்ற, மனுஷன் முகத்தை பார்க்கிறான். நம்முடைய தேவன் நம்ம என்ன பண்றாங்க? நம்ம இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. உடைந்த உள்ளத்தோடு நீங்க இந்த நாள்ல வந்திருப்பீங்கன்னா கர்த்தர் உங்க இருதயத்தை அவர் பார்க்கிறார். நாம் சேர்ந்து அந்த பாடலை பாடி ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். எத்தனை பேர் அவருடைய கையில் இருக்க நானும் நீங்களும் ஆசைப்படணும். இந்த ஆராதனை வேளை நாம் பாடலை உணர்ந்து நாம் பாடி ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும்படியாக இருக்கிறோம். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். குயவனே நீர் என்னை வனையுமே, உம் கரம் தினம் என்மேல் படணுமே. குயவனே நீர் என்னை வனையுமே, உம் கரம் தினம் என்மேல் படணுமே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே, எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே.
இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். நம்ம எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று, நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன் ஆண்டவரே, உம் கரம் பிடித்த பின்பு வெகு தூரம் விட்டு போனேன். ஒரு வார்த்தை, மண்ணென்று நம்மளை அவர் என்ன பண்ணலைங்க, தூக்கி எறியாம பொன்னாக நம்மளை வச்சிருக்கிறார். பக்கத்துல கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, உங்களை மண்ணென்று அவர் தூக்கி எறியாம. நம்ம மண்பாண்டம் வீணாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். ஆனா அவர் அப்படி என்ன பண்ண, தூக்கி நம்மளை போட மாட்டாரு. அதை எப்படி பாக்குறாரு தெரியுங்களா? பொன்னாக பாக்குறாரு. பொண்ணை நம்ம தூக்கி எறிவோங்களா? கோல்டை தூக்கி எறிவோங்களா? ஐயோ அது எவ்வளோ விலையேற பெற்றதுன்னு சொல்லி அதை பத்திரமா நம்ம வச்சிருப்போம். அது போலதான் அவருடைய பார்வையில நானும் நீங்களும் ஒரு பொன்னாக விளங்க செய்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சேர்ந்து அந்த வரியை உணர்ந்து நாம் சொல்லி ஆண்டுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? நீர் என்னை வனையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்னும் வெகு தூரம் விட்டு போனேன். நீர் என்னை வனையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்னும் வெகு தூரம் விட்டு போனேன். மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே, மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையிலே நான் அழகாக தெரிந்தேன் ஐயா. உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக தெரிந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையிலே நான் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்துக் கொண்டீரே, அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்துக் கொண்டீரே. இன்னும் உடைகிறேன்,
நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் முனைகிறேன், நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்னும் வெகு தூரம் விட்டு போனேன். நீர் என்னை வணையும் போது பலமுறை கெட்டு போனேன், உம் கரம் பிடித்த பின்னும் வெகு தூரம் விட்டு போனேன். மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. மண்ணென்று தூக்கி எறியாமல்
பொன்னென்று கரத்தில்
வைத்தீரே.
இன்னும்
முனைகிறேன், நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். இன்னும் முனைகிறேன், நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே
ஆசைப்படுகிறேன்.
அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்துக் கொண்டீரே. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்துக் கொண்டீரே. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்துக் கொண்டீரே. அழுக்கென்று தூக்கி எறியாமல்
அழகென்று அணைத்துக் கொண்டீரே.
மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. மண்ணென்று தூக்கி எறியாமல் பொன்னென்று கரத்தில் வைத்தீரே. இன்னும் முனைகிறேன், நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி சொல்லுவோமா?
முனைகிறேன்,
நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. எவர்களால் மிதிக்கப்பட்டேனோ அவர்களால் மதிக்கப்பட்டேனே. இன்னும் முனைகிறேன், நான் இன்னும் முனைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே நான்
ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உங்க கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.